எங்கள் சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். My channels, welcome to live chat.
தெரியவே இல்லை நானே.
ம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? இப்போ நம்ம சாப்டர் என்ன பேச போகிறோன்னா, எங்களை பார்த்தா பாவமா இல்லையா? ஏன் லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சேட் பண்ண மாட்டீங்க? I am பாவம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிச்சிதாக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிச்சிதா டாடிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாடி பூரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சப்ஸ்கிரைப்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைப்.
தாடி பூரி.
எங்கள் சேனலை பார்த்தா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைப்லேருந்து ஐநூறு சப்ஸ்கிரைப் வரைக்கும் இன்றைக்கி மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபு வர வர ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் நாங்கள் கொண்டு போகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நீங்கள்லாம் அஞ்சாயிரம், பத்தாயிரம், லட்சம், ஒன் மில்லியன் அப்படி போயிட்டுருக்கீங்க. நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் கைஸ், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதினொன்றரை டைம் பார்த்தீங்கன்னா தூக்கம் வருது, ஆனால் லைவ் போட்டுட்ருக்கோம். ஏன் பாயில் நவுத்து நவுத்து படுக்கலாம். பாயெல்லாம் போட்டாச்சு, தூக்கம் வரல. ஏன்னா நாங்கள் லைவ் வீடியோ போட்டுட்ருக்கோம். பாய் இதுதான் என் செல்ல பொண்ணு. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு செல்ல பொண்ணு, மண்டை பொண்ணு. ஏமா ஏமா ஏமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கேளு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சாப்பிட்டீங்களா? கைஸ், நீங்கள் போடுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுனா எல்லாருக்கும் பலன் அளிக்கக்கூடிய.
தூக்கம் வருது, ஆனால் தூங்க முடியல. இந்த பொண்ணு தூங்க விடுறதில்ல.
டாடி.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா
டாடி. டாடி, சும்மா தூங்க, நான் எழுப்புறேன். எழுந்துக்கோ, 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 எழுந்துக்கோ.
என்ன லைவ் போயிட்டுருக்கா?
வந்து தூங்கு. லீலா மாதிரி தூங்கணும்.
சரி, கம்முனு. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா சப்ஸ்கிரைப் போடணும்னு நினைக்கணும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. எங்கள் channel T P K fire channel family support பண்ணுங்கள். சப்போர்ட் ஃப்ரம் கேச்சிதா கேச்சிதா கேச்சிதா.
பாடி பாடி.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எப்படி வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். எதனால் இந்த
டாடி, இது வலிக்குது டாடி.
ம்
ஸ்கூல்ல இருந்து வரும்போது விழுந்துட்டேன், வலிக்குது.
ம்.
இது வலிக்குது.